ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் நிறைய நன்மை செய்கிற பூச்சியும் தீமை செய்கிற பூச்சியும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஏற்கனவே மாடி தோட்டத்தில் என்னென்ன விதைகள் போட்டிருக்கோம், அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மீன் அமிலம் பயன்படுத்தியிருக்கேன். அதை பற்றியும் நம்ம விரிவாக பார்க்கலாம். மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, நமக்கு பிரச்சனைங்கிறது பார்த்தா பூச்சி தான் நிறைய பிரச்சனை இருக்கும். இன்னொன்று, நம்ம நினைக்கிற மாதிரி காய்கள் நல்லா காய்க்காது. இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம சமாளிச்சிட்டோன்னா நமக்கு வந்து நல்ல விளைச்சல் கிடைக்கும். பூச்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மீன் அமிலம் பயன்பாடு பற்றி பார்க்கலாம். மீன் அமிலம் வந்து 75% வந்து பயிர் வளர்ச்சிக்கு உதவுது, 25% பூச்சி விரட்டியாக இருக்குது. நம்மளோட காய்கறி செடிகள்லாம் நல்ல வளர்ச்சி பருவத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் மீன் அமிலம் கொடுக்கறது நல்லது அப்படிங்கிறதுனால தான் கடையிலேருந்து கொஞ்சம் வாங்கிட்டேன். இது வந்து ஒரு 200 ml பாட்டிலில் 80 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஒரு அவசரத்துக்காக வாங்கிட்டேன். ஆனால் நான் எப்படி வந்து இந்த மீன் அமிலம் தயாரிக்கிறது அப்படிங்கிறத ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் சீக்கிரமாக திரும்பவும் வந்து மீன் அமிலம் தயாரிக்கலான் இருக்கேன். நான் அப்போவும் திரும்பவும் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து எந்த ஒரு ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. மீன் அமிலத்தை செடிகளுக்கு கொடுக்குறப்ப செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து இலைகள் அப்புறம் தண்டு இதெல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். அதனால தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீன் அமிலத்தை கொடுக்கலான்ட்டு அதை தான் நான் வாங்கினேன். இது ரெடி ஆகிறதுக்கு 21 டேஸ் ஆகும். அதனால தான் நம்ம வந்து இப்போ அவசரத்துக்கு நான் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டேன். இதுக்கு வந்து மீன் கழிவுகள் இருந்தால் போதும். அதோடு சேர்த்து நாட்டு சர்க்கரை, அப்புறம் ஒரு 5-6 வாழைப்பழம், அவ்வளோதான். மீன் கழிவுகள் வந்து 1 கிலோவும், 1 கிலோ நாட்டு சர்க்கரை, அப்புறம் 4-5 வாழைப்பழம், அவ்வளோதான். மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு பிளாஸ்டிக்கில் தான் வந்து நம்ம டப்பாவோ இல்லை வாளியோ எடுத்துக்கணும். ஆனால் அது கண்டிப்பாக மூடி இருக்கிற மாதிரி இருக்கணும். முதல்ல வந்து மீன் கழிவு, அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு போடணும். திரும்பவும் வந்து ஒவ்வொரு லேயராக வந்து மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை, அப்புறம் வாழைப்பழம் இப்படி வந்து மாறி மாறி போட்டு கொஞ்சம் வந்து மேலே இடைவெளி விட்டு இந்த வாளியை வந்து நல்லா மூடிடணும். இது நல்லா வந்து நொதிச்சு அதுக்கப்புறம் நமக்கு மீன் அமிலமாக கிடைக்கும். 21 நாள் ஆகும் இந்த மீன் அமிலம் ரெடி ஆகிறதுக்கு. நம்ம வந்து காற்று போகாமல் நல்லா மூடி வைக்கணும். இல்லைன்னா பூச்சிகள்லாம் புழுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதை வந்து நல்லா அப்பப்போ நம்ம குலுக்கி விடணும். அப்போ நல்லா நொதிச்சு அது மீன் அமிலமாக நமக்கு கிடைக்கும். சப்போஸ் வந்து அதில் நல்லா நொதிக்கலை அப்படின்னா திரும்பவும் நம்ம மூடி வச்சிடணும். இது கண்டிப்பாக மூடி தான் வச்சுருக்கணும், திறக்கக்கூடாது. மீன் அமிலத்தை 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml கலந்து பயிருக்கு அடிக்கலாம். இந்த மீன் அமிலத்தை இலை வழியாவோ இல்லைன்னா மண் வழியாவோ கூட கொடுக்கலாம். நீங்கள் அடித்து ஒரு 3 நாள்லேயே பார்க்கலாம், அப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பயிர்களுக்கும் அடிக்கலாம், மர வகை பயிர்களுக்கும் அடிக்கலாம். நான் அப்படி தான் சப்போட்டா, மா அதுக்கெலாம் கூட ஸ்ப்ரே பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூச்சிகள் பற்றி பார்க்கலாம். இந்த கத்திரி செடிகளில் பார்த்திங்கன்னா சில பூச்சிகள் ஓடுது. இது எல்லாமே வந்து இங்கே இருக்கிற இலைகளில் இருக்க சாறை வந்து உறிஞ்சுறது, சாறு உறிஞ்சும் பூச்சிகள்னு இதை சொல்லுவாங்க. இலைகளில் இப்போ அஸ்வினி பூச்சி தாக்குதல் நிறைய இருக்குது. ஒரு சடனாக ஒரு 2 நாள்லேயே நிறைய பூச்சிகள் வந்துருச்சு. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது 2 வகையான பூச்சிகள் இருக்குது. ஒன்று நன்மை செய்யும் பூச்சி, இன்னொன்று தீமை செய்யும் பூச்சி. இங்கேயே பார்த்தா தெரியும், இதெல்லாம் வந்து தீமை செய்கிற பூச்சி. இது பக்கத்தில் இருக்கிறது பொறி வண்டு, அதாவது லேடி பக்னு சொல்லுவாங்க. இந்த பொறி வண்டு இங்கே இருக்க அஸ்வினி பூச்சிகளை வந்து சீக்கிரமாக அழிச்சிரும். பொறி வண்டு எங்கே இரை இருக்கோ அந்த இடத்துல தான் முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கும். அந்த குஞ்சுகளும் கூட அங்கே இருக்கிற தீமை செய்கிற பூச்சிகளோட முட்டைகளையும் அங்கே இருக்க தீமை செய்கிற பூச்சிகளையும் வந்து அதை அழிச்சிரும். இப்படி தான் அதோட இரையை எடுத்துக்கும். அதனால் நம்ம தோட்டத்தில் பொறி வண்டு இருந்தால் கொஞ்சம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம நிறைய நேரங்களில் எது நன்மை செய்கிற பூச்சி எது தீமை செய்கிற பூச்சின்னு தெரிஞ்சுக்காதனால நம்ம எல்லாமே வந்து பயிரை அழிக்கிற பூச்சின்னு நினச்சிக்கிட்டு கெமிக்கல் பெஸ்டிசைட்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இது வந்து உடலுக்கு ரொம்ப கெடுதல். இந்த மாதிரி வந்து ரசாயன பூச்சிக்கொல்லி அடிக்கிறது ரொம்ப கெடுதல். அங்கே இருக்கிற நன்மை செய்யும் பூச்சிகளோட பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்கான்னு மட்டும் பார்க்கணும். ஒவ்வொருத்தரோட வயல்லையும் 60% நன்மை செய்யும் பூச்சி இருக்கும், 40% தான் தீமை செய்கிற பூச்சி இருக்கும். பூச்சி கட்டுப்பாட்டுக்கு நம்ம காராமணி, தட்டைப்பயிறு அதெல்லாம் கூட ஓரங்களில் போடுறப்ப பூச்சிகள் வந்து அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்ரும். இங்கே உள்ளே வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. இது பார்த்திங்கன்னா சிலந்தி. சிலந்தி வந்து ஒரு நன்மை செய்யும் பூச்சி. இது சிலந்தி வலை கட்டி அந்த சிலந்தி வந்து அங்கே இருக்கிற வந்து இரையை தேடும். இந்த வலையில் பூச்சிகள்லாம் வந்து மாட்டிக்கும். அப்போ வந்து இந்த இரையை வந்து ஈஸியாக வந்து அந்த சிலந்தி சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா திரும்பவும் பொறி வண்டு. பொறி வண்டு நிறைய இருக்குது நம்ம தோட்டத்தில். இது வந்து பொறி வண்டோட குஞ்சு தான் இது. அதுவும் வந்து இந்த மாதிரி வந்து சாறு உறிஞ்சுற பூச்சிகளை வந்து நல்லா சாப்பிட்ரும். அதே மாதிரி தோட்டத்தில் நிறைய குளவிகளும் இருக்குது, செங்குளவிகளும் இருக்குது. செடிகளில் இருக்கிற இலைகள், பூக்கள், காய்கள், தண்டுகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்றது தான் இந்த தீமை செய்கிற பூச்சிகள். இதுக்கு இங்கிலீஷில் pest அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து வெஜிடேரியன் பூச்சின்னு சொல்லலாம். இது வெஜிடேரியன் மாதிரி இலைதழைகளை சாப்பிடக்கூடியது. இது தீமை செய்கிற பூச்சிகள். நன்மை செய்கிற பூச்சிகள் இந்த தீமை செய்கிற பூச்சிகளை தான் சாப்பிடும். அந்த நன்மை செய்கிற பூச்சிகளை நம்ம வந்து predator அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நான் வெஜிடேரியன் பூச்சி. நன்மை செய்கிற பூச்சி குறைவாகவும் தீமை செய்கிற பூச்சி அதிகமாகவும் இருந்தால் நம்ம ஏதாவது இடுபொருள் வந்து யோசிக்கணும். அதில் முக்கியமாக வந்து வேப்ப எண்ணெய் கரைசல், வேப்ப கொட்டை கரைசல், வேப்ப இலை கரைசல் அப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா இஞ்சி பூண்டு கரைசல் அதுவும் கூட கொடுக்கலாம். இல்லைன்னா ஹெர்பல் டிகாஷன்னு சொல்லக்கூடிய மூலிகை பூச்சி வெரைட்டியும் தயாரித்து கொடுக்கலாம். பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் திருப்பி வராதுன்னு சொல்லுவாங்க. பயிரை வந்து நம்ம டெய்லி அனலைஸ் பண்ணணும். மாடியில் போகிறப்ப தண்ணி மட்டும் ஊற்றாமல் செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நல்லா வளர்ச்சி இருக்குதா, பூச்சி நோய் தாக்குதல் இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இடுபொருள் கொடுக்கணும். ஏதோ எடுத்து நம்ம அடிச்சிடக்கூடாது. பொதுவாக வந்து இலைகளுக்கு பின்னாடி தான் பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அந்த இலைகளை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நன்மை செய்யும் பூச்சிகள் அதிகமாக இருக்கிறப்ப நம்ம இதை கவலைப்பட வேண்டியதில்லை.
ஆரம்ப கட்டத்திலேயே அந்த பூச்சிகளை கண்டறிஞ்சு அதுக்கு நம்ம இடுபொருட்கள் அடிக்கணுமா என்னன்னு முடிவு பண்ணி அதை ரெடி பண்ணிடணும். இல்லைன்னா வந்து பூச்சி நோய் தாக்குதல் எல்லா இடங்கள்லையும் பரவ ஆரம்பிச்சிரும். அப்புறம் தீமை செய்கிற பூச்சிகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதனால் அதை தான் நம்ம கவனமாக இருக்கணும். இது பாருங்கள், பொறி வண்டோட குஞ்சு தான். அங்கே இருக்கிற வந்து அஸ்வினி பூச்சிகளை சாப்பிட்ரும். நன்மை செய்கிற பூச்சிகள் நிறைய இருக்குது. அதில் எங்கள் தோட்டத்தில் இப்போ இருக்கிறது குளவி, பொறிவண்டு, சிலந்தி, இதுதான் அதிகமாக காணப்படுது. பொறிவண்டுலேயே தீமை செய்கிற பொறிவண்டும் இருக்குது, அதையும் நம்ம கவனிச்சுக்கணும். இங்கே இருக்கிறது நன்மை செய்கிற பொறிவண்டு தான். பொறிவண்டில் நிறைய வகைகள் இருக்குது, அதையும் நல்லா நம்ம அப்சர்வ் பண்ணணும். இந்த இலையில நிறைய முள் இருக்குது. இது வந்து முள் கத்திரி. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வெரைட்டியை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் போடுறது. இந்த வீடியோவில் மீன் அமிலத்தோட பயன்களும் பூச்சிகள் பற்றியும் நான் வந்து விளக்கியிருக்கிறேன். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் இயற்கை முறையில் தான் அந்த மாடி தோட்டத்தை தொடர்ந்து வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் பூச்சி நோய்கள் பற்றி அனுபவங்கள் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.